அனைவருக்கும் வணக்கம். நம தந்தே நம. காலச்சக்கர நிகழ்வில் தொடர்ந்து நீங்கள் வந்து எல்லா பயிற்சியும் சிறப்பாக செஞ்சுட்டு வரீங்க. அனைத்து விதமான நிகழ்வுகளும் மிக அருமையாக உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வரோம். அதில் இந்த முத்திரைகளும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்வை பெற முடியும். இந்த முத்திரை செய்யும்போது ஒரு சில பேர் வந்து கட்டாயமாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் கர்ப்பிணி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் வரைக்கும் முத்திரைகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அவங்க அந்த 8 மாதம் வரைக்கும் என்ன முத்திரை செய்யலாம்னா சின் முத்திரை செய்யலாம், அதுக்கப்புறம் இந்த ஆத்மாஞ்சலி முத்திரை செய்யலாம், இந்த சங்கல்ப முத்திரை செய்யலாம். இதை தாண்டி மற்ற முத்திரைகளை செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு முத்திரையும் வந்து கர்ப்பப்பை வரைக்கும் போய் வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும் போது அந்த 8 மாதம் வரைக்கும் நம்ம அந்த கர்ப்பப்பையை வந்து அதிகமாக வேலை செய்கிற மாதிரி பண்ணக்கூடாது. மற்றபடி முத்திரைகளை பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். இந்த சின் முத்திரையை நீங்கள் செய்வது நல்லது, இந்த ஆத்ம முத்திரை செய்வது நல்லது. அதுக்கு மேலே எந்த முத்திரை செய்கிறதா இருந்தாலும் 8 மாதத்துக்கு அப்புறம் தான் கர்ப்பிணி பெண்கள் செய்யணும், மனசில் வச்சுக்கோங்க. 8 மாதத்துலேருந்து கர்ப்பிணி பெண்கள் அத்தனை முத்திரையும் செஞ்சாங்கன்னா உள்ளுக்குள்ள கருவில் இருக்கிற குழந்தையும் அந்த முத்திரையை செய்யும். அப்படி செய்யும்போது வெளியே வரும்போதே அந்த குழந்தை வந்து ஒரு அற்புதமான ஒரு ஞான தன்மையோடு பிறக்கும். அதனால மறந்துட வேண்டாம். நான் அழுத்தி அழுத்தி சொல்கிறேன், 8 மாதம் வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக முத்திரையை செய்யாமல் இருப்பது நலம். சரிங்களா? அது போக இந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, பெண் குழந்தைகள். இந்த பெண் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா குண்டலினி சக்தி இயக்கக்கூடிய முத்திரைகள், குண்டலினி சக்தியை செய்யக்கூடிய யோகம், யோகாசனம், சரிங்களா? அதெல்லாம் இந்த ஞானப்பால் சுரக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நாத ஒலி கேட்கறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த முத்திரைகளையும் அது சார்ந்த தியான பயிற்சிகளையும் 13 வயசு வரைக்கும் பெண் குழந்தைகள் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி செஞ்சாங்கன்னா சீக்கிரமாக அவங்களுக்கு பருவ வயது அடைவதற்கான வாய்ப்பு வந்துடும். அப்போ பருவத்தை வந்து அந்த பருவ வயது வர வரைக்கும் அவங்க வந்து அதை செய்யாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப உன்னதமான விஷயம். சரிங்களா? அதனால பெண் குழந்தைகள் வந்து கொஞ்சம் கவனமாக இந்த விஷயத்துல இருங்க. அப்போ பெண்களுக்கு மட்டும் சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்குது. எதுக்காக அப்படின்னா அவர்களை தாண்டி அவர்களுடைய வம்சம் வரும்போது இல்லையா, அதனால அவங்க வந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். மற்றபடி ஆண்களுக்கு பிரச்சனையே இல்லை, எப்போ வேணாலும் எந்த முத்திரை வேணாலும் செஞ்சுக்கலாம். சரி, இன்று நாம் வந்து ஒரு முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். அந்த முத்திரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல ஒரு அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய முத்திரை. இந்த சின் முத்திரையை வச்சே செய்யக்கூடியது தான். இந்த சின் முத்திரையை ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இது மாதிரி பிடிச்சிக்கிட்டு இடது கையில் இருக்கக்கூடிய சின் முத்திரை இதுக்குள்ள வலது கையில் இருக்கக்கூடிய சின் முத்திரைக்குள்ள வந்து நீங்கள் இப்படி லாக் பண்ணணும், இப்படி வைக்கணும், இப்படி வந்து வைக்கணும். சரிங்களா? அந்த விரல்லாம் இப்படி விரித்து வச்சுக்கணும். இப்படி விரித்து வச்சு இப்படி வச்சுட்டு அமர்ந்துக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் உட்கார்ந்துருக்கும் போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த கொழுப்புகள்லாம் வந்து நல்லா கரைய தொடங்கும். இது தொடர்ந்து செய்ய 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 உங்களுக்கு தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த தொப்பை வந்து குறைவதற்கான வாய்ப்பு வந்து நல்லா கிடைக்கும். அப்போ இந்த முத்திரையை செய்வதனால உங்களுக்கு தொப்பை குறைய குறைய என்ன நடக்கும், வயிறு ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த வகுத்தினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் ஜாஸ்தி.
அந்த காற்று போய் அடைச்ச மாதிரி இருக்கிறது தான் வயிறு பெருசாக இருக்கிறது. அப்போ அதனால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து உடம்புல வந்து வரும். அதை அனைத்தையும் சரி செய்வதற்கான ஒரு அற்புதமான முத்திரையாக இந்த முத்திரை வந்து இருக்கும். சரிங்களா? இதை செய்வது ரொம்ப எளிமையானது. ரெண்டு சின்முத்திரை வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அதை இந்த இடத்துக்குள்ள இந்த கேப்புக்குள்ள இந்த இதை கொண்டு வந்து அப்படியே செட் பண்ணுறீங்க. அவ்வளோதான். ஒரு சும்மா லைட்டாக தொட்ட மாதிரி, அழுத்தாமல் லைட்டாக தொட்ட மாதிரி வைக்கிறீங்க. இப்படி தொட்ட மாதிரி வைக்கும்போது ஒரு குறுகுறுப்பு தன்மையில் அப்படியே இந்த இடத்துல சூடெல்லாம் வர தொடங்கும். அப்படி சூப்பராக இருக்கும். சரிங்களா? செஞ்சு பாருங்கள். இந்த இன்பமான ஒரு அற்புதமான இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்திக் கொள்வதற்கு பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் இந்த முத்திரை பயன்படும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இந்த வாய்ப்பு அளித்த குணபாலனையாவிற்கும் ரோட்டரி சங்க அன்பர்களுக்கும் இதனை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மேலும் உங்கள் அத்தனை பேரையுமே வந்து நான் மனசில் குருவாக நினச்சிக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த முத்திரையை வந்து எனக்கு தினந்தோறும் சொல்ல வைப்பதன் மூலமாக இந்த முத்திரையை உங்ககிட்ட சொல்லிட்டு வர வர, முத்திரை மருத்துவத்தின் மூலமாக இதை உங்களுக்கு சொல்லிட்டு வர வர ஒவ்வொரு நாளும் நான் மேன்மைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த மேன்மை அடைவதற்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த நீங்கள் அத்தனை பேருக்கும் மனமான நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்க.
நன்றிங்க ஐயா. மிக சிறப்பு, சிறப்பான ஒரு தகவல், சிறப்பான ஒரு முத்திரையில் சொல்லி தந்த நீதிநேச ஐயா அவர்களுக்கு நீங்கள் அனைவரின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.